ஒரு முறை பிரம்மன் சிவபெருமானை தரிசிக்க கைலாயம் வந்தாரு. அவருடன் நிறைய தேவர்களும் வந்தாங்க. எல்லாரும் சிவன் அருகில் இருந்த விநாயகர் மற்றும் முருகனை வணங்குறாங்க. பிரம்மன் மட்டும் சிவன் விநாயகரை வணங்கினாரு. ஆனா முருகனை திரும்பி கூட பார்க்கல. முருகனுக்கு கோபம் வந்துருச்சு. பிரம்மன் கிட்ட நீர் படைக்கும் தொழில் புரிவதால் ஆணவமாய் இருக்கிறீர் போல்னு சொல்லிட்டு பிரணவத்தின் பொருளை எனக்கு உரையுங்கள்னு கேட்கிறாரு முருகன். பிரம்மனுக்கோ பிரணவ மந்திரத்தின் பொருள் தெரியாம திரு திருன்னு முழிக்க, பிரம்மதேவரே நீங்கள் படைப்பு தொழிலை செய்ய அருகதையற்றவர்னு சொல்லி பிரம்மனை சிறைப்பிடித்து ஒரு அறையில் அடைக்கிறாரு. முருகன் தானே படைக்கும் தொழிலை செய்ய தொடங்குறாரு. பிரம்மனுக்கு 5 தலைகள் 8 கைகள் இருப்பது போல் தனக்கும் 5 தலைகள் 8 கைகளை வச்சுக்கிட்டு படைக்கும் தொழிலை ஆரம்பிச்சாரு. முருகன் படைத்த உயிர்கள் அல்லவா உன்னதமாகத்தானே இருக்கும். எல்லா படைப்புமே நற்குணம் கொண்ட சிறந்த படைப்பா இருக்கு. உலகில் பாவமே நடக்கல. இதனால உயிர்களை எல்லாம் யமனால எளிதா கொல்ல முடியல. பூமாதேவிக்கோ பூமி பாரம் தாங்க முடியாம சிவன் கிட்ட போறாங்க. சிவன் முருகன் கிட்ட வந்து தயவு செய்து பிரம்மனை விடுவின்னு கெஞ்ச முருகனும் பிரம்மனை விடுவிக்கிறாரு. தன் தந்தைக்கு ஓம் எனும் பிரணவ மந்திரத்தின் அர்த்தத்தை உபதேசிக்கிறாரு. பிரம்மன் முருகனிடம் மன்னிப்பு கேட்டுட்டு தன் அகங்காரத்தை இறக்கி விட்டு போறாரு. தந்தைக்கு முருகன் பிரணவ மந்திரத்தை இந்த மலையின் மீதமர்ந்து ஓதியதால் இந்த மலைக்கு ஓதிமலைன்னு பேரு. இது சத்தியமங்கலம் அருகே 25 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. பிரம்மனை முருகன் இரும்பு அறையில பூட்டி வச்சிருந்ததால இந்த ஊருக்கு இரும்பறைன்னு பேரு. இங்க முருகன் 5 முகமும் 8 கரங்களும் கொண்டவராக காட்சி தராரு. இந்த நிகழ்வு கந்த புராணத்துல இருக்கு.